நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 29/4/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:58. திதி இன்று இரவு 8:48 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இரவு 9:52 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. நாம யோகம் இன்று மாலை 6:40 வரை சௌபாகியம், பின்பு சோபனம். கரணம் இரவு 8:48 வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் இரவு 9:52 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:30 2:30 வரை. இரவு 7:30 8:30 வரை. வாரசூல வடக்கு, பரிகாரம் பால், சந்திராசிரம நட்சத்திரம் இன்று இரவு 9:52 வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, கீழ்நோக்கு நாள். ஆனா இன்னைக்கு கீழ்நோக்கு நாள். கீழ்நோக்கு நாள்ல இந்த பூமி சம்பந்தப்பட்ட வேலைகள், கிணறு வெட்டுறது, போர் போடுறது, இந்த மாதிரி வேலைகள் செய்தால் அது விரைவில் முடியும் கீழ்நோக்கு நாள்ல. அதே மாதிரி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து கிருத்திகை வந்திருக்கு இல்லைங்களா? அப்போ அது எவ்வளவு பெரிய பிரசித்தி பெற்றதுன்னு பாருங்க. இந்த நாள்ல முருகப்பெருமானையும் அதே போல கடன் தீர்வதற்கான எவ்வளோ பேருக்கு நிறைய இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையே கடன் தீர்றது தான். அந்த கடன் தீர்வதற்கான ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாள் என்பதால் முருகப்பெருமானுக்கு வீட்டுல நீங்க இது கோவில்ல தான் போய் செய்யணும்ன்றது அவசியம் கிடையாது. வீட்லயே நீங்க முருகர் சிலை வச்சிருந்தால் இல்ல முருகர் படம் வச்சிருந்தால் நிறைய பிரச்சனை உள்ளவர்கள், ஏவல் பில்லி சூனியம் செய்வின கோளாறுல பாதிக்கப்பட்டவர்கள், அதே போல கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்கள், கோர்ட்டு கேசு வழக்கு பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் இந்த மிளகாய் அபிஷேகம் செய்யலாம். எப்படின்னா அதை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், ரிஷபத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும், கடகத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், மீனத்தில் புத பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், திருக்கணிதப்படி சனி பகவானும் அங்குதான் உள்ளார். சரி, நம்ம இப்ப என்ன சொன்னோம்? அபிஷேகம், மிளகாய் அபிஷேகம்.
இந்த மிளகாய் அபிஷேகம்னா நீட்டு மிளகாய் கொஞ்சோண்டு வாங்கிக்கோங்க. ஒரு 50 கிராம் வாங்கி நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு அதை என்ன பண்ணுங்கன்னா நல்லா மிக்சியில போட்டோ இல்லை அம்மியில போட்டோ நல்லா அரைச்சிடுங்க. இப்போ கடன் இருக்கு, நிறைய கடன் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் வீட்டில் இருக்கு, பணம் வரணும், நம்ம கடனை அடைக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு வெள்ளை துணியில அதை வச்சு அப்படியே முடிஞ்சு காலடியில வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுலயே அபிஷேகமும் பண்ணலாம். முருகர் சிலை இருந்தால், இல்லைன்னா படம் இருந்ததுன்னா படத்துக்கிட்ட வைக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம், அவர் அவர்களுடைய விஷயத்துக்கு ஏத்த மாதிரி பச்சை துணி, வெள்ளை துணி, மஞ்சள் துணி, இந்த மாதிரி துணிகள். ஆனா புதுசா இருக்கணும், அந்த துணி புதியதாக இருக்கணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி அந்த புதியதா இருக்கிற துணியில தான் அதை கட்டி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அவருக்கு அபிஷேகமாகவும் பண்ணலாம். அவர் அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதை சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம். சரிங்களா? அது செய்யலாம். அது கிருத்திகையில செய்யலாம், செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், எப்போ வேணாலும் செய்யலாம். அதை செஞ்சு முடிச்ச உடனே நல்லெண்ணெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணணும். அவரு அந்த சாந்தப்படுத்தணும் இல்லையா, அபிஷேகம் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்க பால், தயிர் இதெல்லாம் ஊற்றி அபிஷேகம் செய்யலாம். சரிங்களா? இது ஒரு பரிகாரம். இது ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் சிறப்பு வாய்ந்த பரிகாரம். இது எல்லாருமே செய்யலாம், செய்யுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அவரவர்களுடைய பிரச்சனையை தீர்க்கும். அவரவர்கள் என்னென்ன பிரச்சனையோ அதை வேண்டி செய்யுங்க. சரிங்களா? இன்னைக்கு கிருத்திகை முருகப்பெருமானுடைய ஒரு நாள், செவ்வாய்க்கிழமை இணைந்து வரும்போது இந்த பரிகாரத்தை செய்யும் போது அவரவர்கள் வீட்டிலேயே செய்யலாம். புரியுதுங்களா? நீங்க வெளியில இப்போ சிலை இல்லை என்ன பண்றது, விக்கிரகம் இல்லை வீட்டுல என்ன பண்றது? அப்போ ஒரு துணியில கட்டி ஒரு நல்ல புது பாத்திரம், ஒரு சில்வர் கிண்ணமோ ஏதோ ஒண்ணு வச்சு அங்க சாமி எதிர்க்க வச்சிருங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. கடன் தீரணும், நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எங்க வீட்டுல ஏவல் பில்லி சூனியம் ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கு அப்படின்னு நினைச்சால் சிகப்பு துணியில கட்டி வைங்க. அப்படி இல்லை படிப்பு வரணும், நல்லா படிக்கணும், என் பிள்ளைங்க நல்லா படிச்சு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னா பச்சை துணியில கட்டி வைங்க. அதே மாதிரி திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சா மஞ்சள் துணியில கட்டி வைங்க. பணம் வரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எல்லா விதத்திலையும் நன்மையும் நடக்கணும் அப்படின்னா வெள்ளை துணியில கட்டி வைங்க. இதுதான் வழக்கங்கள். இந்த மாதிரி செய்யும்போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போது உங்களுக்கு அளப்பரிய நன்மைகள் நிறைய கிடைக்கும். அதுவும் இந்த மிளகா அபிஷேகன்றது விசித்திரமான ஒரு பிரார்த்தனையோட செய்வது இது. அதனால இதை செய்யுங்க. அப்படி முடியாதவங்க அதை அரைச்சி ஒரு துணியில கட்டி அந்த கிண்ணத்துல வச்சு சாமி படத்துக்கு முன்பு வச்சு தூப தீபம் காட்டி உங்க பிரார்த்தனையை வேண்டிக்கோங்க. அது முடிஞ்ச பிறகு எடுத்துன்னு போயிட்டு கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இல்லை தண்ணி ஏதாவது இருந்துச்சுன்னா, ஓடுற தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியில போடுங்க. சரிங்களா? சரி, இப்பொழுது ராசி பலனுக்குள் நம்ம செல்லலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பொழுதுபோக்கு தொடர்பான விஷயத்துல நிறைய விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். மறைமுகமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். நீண்டகால முதலீடு தொடர்பான எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான சோர்வு அதிகரிக்கும். உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர் சோர்வு அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, நினைத்த வேலையில் ஒரு தாமதம் ஏற்படுகின்ற தருணம் இன்னைக்கு ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. திடீர் பயணங்களால் கையிருப்பெல்லாம் குறையும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதை சமாளிக்கக்கூடிய திறனும் உங்களிடம் ஏற்படும். உத்தியோகத்துல பொறுமை தேவை. அடுத்த மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கும். மறைமுகமான முதலீடுகளால் ஆதாயம் அதிகரிக்கும். புதிய முயற்சி குறித்த சிந்தனைகள்லாம் மேம்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கையில இருக்கிற பணங்கள்லாம் இன்னைக்கு செலவாகின்ற ஒரு தன்மை இருக்கு. கவனமா இருங்க. தேவை தேவையில்லை பிரித்து பார்த்து அதை செலவு பண்ணுங்க. ரோகிணி நட்சத்திர பொறுமை தேவை. மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் இன்னைக்கு உண்டு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து செல்லுங்கள். குடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. வழக்கு சார்ந்த விஷயத்துல திருப்பங்கள்லாம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வண்டி வாகனம் தொடர்பான பயணங்கள்ல ரொம்ப ரொம்ப வேகத்தை கட்டுப்படுத்தி ஓட்டுங்க. ரொம்ப வேகமா ஓட்டாதீங்க. இன்னைக்கு அதை நிதானத்தோட வாகனத்தில் சென்றால் மிக நன்று. மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்பட்டு விலகும். கவலைப்படாதீங்க. விவேகமான செயல்பாடுகள் நல்ல மாற்றத்தை ஏற்படும். அதாவது ஒரு பேச்சிலையோ ஒருத்தர்கிட்ட போயிட்டு மீட் பண்றீங்க, ஒரு பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மீட் பண்றீங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேசும்போதோ இல்லை உங்ககிட்ட வேலை செய்யறவங்க கிட்ட பேசும்போதோ அந்த செயல்பாட்டுல ரொம்ப நிதானத்தை கடைபிடித்தால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இன்னைக்கு நன்மைகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய இசை தென்மேற்கு திசை, அதிசயன் ஒன்றாமே அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லவும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உயர் அதிகாரியின் ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி நன்மை நடக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஒரு ஆர்வமில்லாத தன்மையெல்லாம் இன்னைக்கு விலகி நல்ல ஆர்வத்தோடு படிக்கின்ற ஒரு தருணம். வியாபாரத்தில் அபிவிருத்தி தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். ஆதாயம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாமே அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் இல்லாத ஒரு தன்மை, எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வமில்லாத ஒரு தன்மை இருக்கும். ஆனா நீங்க இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் ஆர்வத்தோட எல்லாம் செய்யுங்க, நன்மையாக இருக்கும். ஆயிலும் நட்சத்திரம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வியாபாரம் சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்க புதிய முயற்சியில மாறுபட்ட அனுபவங்கள்லாம் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம். சகோதரர்களின் வழியில அனுசரித்து செல்லுங்கள். வர்த்தகம் தொடர்பான செயல்பாட்டுல சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. நண்பர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட நிறம் அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நெருக்கமானவர்கள்லாம் ஆதரவாக செயல்படுவார்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படும். வியாபாரம் சார்ந்த பணிகள்ல பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். புதுமையான விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீக சார்ந்த செயல்கள்ல நாட்டம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். வேலை சார்ந்த முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்களுடைய எதிர்ப்புகள், மறைமுக எதிர்ப்புகள், அதே மாதிரி தெரிஞ்சே எதிர்ப்பை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள் அத்தனையும் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, நிறநாமே நசுநிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு.
அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அதுவும் சுவாதி நட்சத்திரக்காரர் இன்னைக்கு கவனமா இருங்க. அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். தனிப்பட்ட திட்டத்தை, அதாவது ஒரு நீங்க ஏதோ ஒரு திட்டத்தை வச்சிருப்பீங்க, வியாபார ரீதியா, தொழில் ரீதியா, குடும்ப ரீதியா ஏதாவது ஒண்ணுத்த வச்சிருப்பீங்க. அதை நீங்க மனசோட வச்சுக்கோங்க. அடுத்தவங்க கிட்ட சொல்வதை குறைத்து கொண்டால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் சார்ந்த பயணங்கள்ல நிதானம் தேவை. சில பொறுமையா கடைபிடிங்க. குழப்பமான சிந்தனைய செயல்கள்ல தடை தாமதம் ஏற்படும். ஜாமீன் விஷயத்துக்கு போகாதீங்க. யாருன்னா ஜாமீன் கேட்குறாங்கன்னா கையெழுத்து போடாதீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்பட்டால் இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால அமைதியா எதையும் செய்யுங்க. அதிசய இசை தென்மேற்கு திசை, அதிசய 9ஆம் நட்சத்திர நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள்லாம் அதிகரிக்க சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். அதே மாதிரி வியாபார ரீதியா விற்பனை பிரிவில், வியாபாரத்துல இதிலெல்லாம் ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படும். கவனமா இருங்க. புதுவிதமான கனவுகளால் குழப்பங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக சார்ந்த பணிகளில் புரிதல் ஏற்படும். கல்வியில ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும் மாணவர்களுக்கெல்லாம் அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை தேவை. உங்க தோற்றத்துல, உங்க தோற்றம்னா முகப்பொலிவு, இதை பற்றிய எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் பொறுமையோட நிதானத்தோட செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிசய இசை வடகிழக்கு திசை, அதிசய எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்லாம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில வரவுகள் கிடைக்கும். அரசு வழியில் அனுகூலம் ஏற்படும். உறவினர்களிடம் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் குடும்பத்தில் உள்ள உறவினர்களிடம் கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பீங்க. இன்னைக்கு புதிய வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. பழைய பிரச்சனைகள்ல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் குறையும். நினைத்த காரியம் நிறைவேறும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். இன்றைய தினம் பேராசை மறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் குறையும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, எதிர்கால சிந்தனைகளால் செயல்பாட்டுல ஒரு விதமான தடை தாமதம் ஏற்படும். காப்பீடு விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். சிக்கனமா செயல்படுவது உங்களுடைய நெருக்கடிகளை தவிர்க்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறையும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். குடுக்கல் வாங்கல்ல வேகத்தை விட விவேகம் தேவை. வித்தியாசமான கற்பனைகளால் சஞ்சலங்கள் ஏற்படும். இன்றைய தினம் முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் குறையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் எதை நினைத்தாலும் நன்றாக நடக்கும். குருச்சந்திர யோகத்தை இன்னைக்கு கொடுக்கின்றது. சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வண்டி வாகனம் தொடர்பான பயணங்களால் அனுகூலம் அதிகரிக்கும். புதிய விஷயத்தை செய்யும் போது நிதானத்தோடு அந்த விஷயத்தை செய்யுங்க. வீடு மனை சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படுங்க. உறவினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்பட வேண்டியது அவசியம். அதே மாதிரி மாணவர்கள் பாடங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் இன்றைய தினம் குறையும். இன்றைய நாள் நட்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிசய இசை தெற்கு திசை அதிசயம் 1ஆம் நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இன்னைக்கு தன வரவு நன்றாக இருக்கும். புகழ் கீர்த்தி கிடைக்கும். சொத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். பிரபலமான ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தனிப்பட்ட முறையில சில முடிவுகளை எடுத்து அதன்படி செயல்படுத்தக்கூடிய ஒரு தருணம். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நின்று போன இப்போ நிறைய பேர் வியாபாரம் பண்றதுக்காக நிறைய சரக்கு வாங்கி வச்சிருப்பாங்க. அது மாதிரி நின்று போன சரக்குகளால் இன்னைக்கு ஆதாயமும் கிடைக்கும். உயரதிகாரிகளின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். நீங்க செய்கின்ற முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய வடக்கு திசை அதிசயன் 3ஆம் நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.